மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா, பாரினில் சட்டங்கள் ஆள்வதும் பட்டங்கள் பெறுவதும் பெண்கள் என்று கனவு கண்டான் பாரதி. அந்த பாரதி கண்ட புதுமை பெண்களாய் திகழப்போகும் மாணவிகளை, அந்த மாணவர்களுக்கு, அந்த மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் தேர்வில் எப்படி நீங்கள் துல்லியமாக மதிப்பெண்களை பெறுவது என்பதை பற்றி கல்வி ஆலோசனை வழங்க உள்ளார் நமது சிறப்பு விருந்தினர் மைண்ட் ஃப்ரெஷ் பயிற்சி மைய நிறுவனர் மற்றும் முதன்மை செயலாளர் திருமதி கீர்த்தன்யா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். அவருக்கு ஒரு உற்சாகமான கரகோஷத்துடன் வரவேற்பை நல்குங்கள்.
வணக்கம். வரவேற்பே ரொம்ப பலமா இருக்கே. உங்களெல்லாம் பார்த்தா எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கே. வேலூர் மக்கள் நீங்கள்லாம் தமிழ் பேசுனீங்கன்னா செந்தமிழ் வந்து பாயுதே காதினிலே அப்படின்ற மாதிரி ஸ்வீட்டா இருக்கும். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சென்னை லோக்கல் தமிழ் தான். ஸோ நான் ஃப்ரீயா உங்ககிட்ட பேசலாமா? கேட்கலையே, பேசலாம். சார், உங்களுக்கு தெரியாத அட்வைஸ் நாட்டில் ஏதாவது இருக்கா? பதில் சொல்லணும், நான் கேட்டா பதில் சொல்லணும். கஷ்டப்பட்டு படிக்கணும் தெரியுமா தெரியாதா? படிக்கிறோம். ஃபோன்ல டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது தெரியுமா தெரியாதா? ஃபோனை பார்த்தா என்ன பண்றோம்? இந்த வயசுல லவ் லவ்னு லவ் பின்னாடி சுத்தி அப்பா அம்மாவை போட்டு மிதிச்சோம்னா நம்ம லைஃபே வீணாயிடும்ன்றது உனக்கு தெரியுமா தெரியாதா? ஃபிசிக்ஸ் புக்கை திறந்தா லவ் லவ்வா வருதா இல்ல படிக்கணும்னு தோணுதா? லவ் லவ்வா தான் வருது. ஸோ அடுத்த நாற்பது நிமிஷம் நான் இங்க நின்று, தம்பி தங்கச்சி நீ படிப்பு மேலே கான்சென்ட்ரேட் பண்ணு, லவ் எல்லாம் பண்ணாத, ஃபோனை பார்க்காத, நல்லா வா, டிகிரி முடி, படித்து அடுத்த சந்திராயன் மிஷின்ல போ, அடுத்த அப்துல் கலாம் நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு அட்வைஸ் பண்றதுனால நயா பைசா பிரயோஜனம் இருக்க போதா?
நீ இங்க இருந்து திரும்பி போறப்போ நல்லா தான் பேசினாங்க, சூப்பரா தான் பேசினாங்க, எங்க அந்த ரமேஷ் இன்னைக்கு காணுமே, ரமேஷ் கீதா எங்க, கீதா காணுமேன்னு சொல்லிட்டு ஒரு ரமேஷையும் கீதாவையும் தான் பெருசா நினைச்சுக்கிட்டு இருப்பியே தவிர என் மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கிங்கால உனக்கு நயா பைசா பிரயோஜனம் இருக்க போதா? கேட்கல. நான் அட்வைஸ் பண்றதுனால பெருசா நடக்காது. ஆனா இந்த அரை மணி நேரம் உன் காதை திறந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நீ என் கூட இருந்து நீ கேட்டேன்னா இருபது வருஷம் கழிச்சு கூட நீ சொல்லுவ, அன்னைக்கு நான் ஒரு இடத்துக்கு போனேன், மகாலட்சுமி காலேஜுக்கு போனேன், தினமலர்ல இருந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க, அது என் லைஃப்ல ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்னு சொல்லிட்டு சொல்லுவ, ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லுவ. நீ இங்க இருந்து உன்னோட ஹண்ட்ரட் பர்சன்ட் கவனம் என் மேல இருந்து நீ கொடுத்தியானா you will say this is the best day of my life. So உங்களோட ஹண்ட்ரட் பர்சன்ட் கவனம் எனக்கு கொடுப்பீங்களா? கொடுப்பீங்களா? அந்த தம்பி பார்க்குறப்பவே ஆ மேலே பேசு மேலே பேசு தரேன், ஆனா தரமாட்டேன் அப்படின்ற மாதிரி இருக்கு. நிஜமாலுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுப்பீங்களா? பக்கத்துல ஒருத்தன் இருப்பான், நான் பீக்ல பேசுறப்பதான் மச்சான் உன்னை பத்தி தாண்டா சொல்றாங்கோ அப்படின்னுவான். உனக்குன்னே உருப்படாத பீசு உன் பக்கத்துல உட்காந்துன்னு இருக்கும் பாரு. நண்பேண்டான்னு உன்னை டிஸ்ட்ராக்ட் பண்றதுக்குன்னே உட்காந்துட்டு இருப்பாங்க. ஸோ நீ சூப்பரா நண்பனா நண்பியா இருந்துக்கோ, வேணான்னு சொல்ல. ஆனா இந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு யாரா இருந்தாலும் அவங்கள மறந்துட்டு நான் மாத்திரம்தான் உன் முன்னாடி இருக்கணும். டீலா நோ டீலா? சத்தமா? மனுஷன்னா வார்த்தையை கொடுக்க கூடாது, கொடுத்தா உயிரை கொடுத்தாது காப்பாத்தணும். சரி, ஸோ நீ எனக்கு வார்த்தை கொடுத்துட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் கவனம்னு சொல்லிட்டு எங்க ஸ்ட்ரைட்டா நிக்க உட்காரு பாப்போம். இந்த சைடு அந்த சைடு பார்க்க கூடாது, சத்தம் வரக்கூடாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைட்டா சார்? அங்கங்க சத்தம் கேட்டுச்சேன்னா உன்னோட ஹண்ட்ரட் பர்சன்ட் வரலன்னு அர்த்தம். ஓகே, நான் உங்களை நிறைய பேச சொல்ல போறேன். அப்படி பேச சொல்றப்போ ஜாலியா பேசலாம். ஆனா நான் ரெடி த்ரீ டூ ஒன் ஜீரோன்ன உடனே பின் ட்ராப் சைலன்ஸ் இருக்கணும். அப்பதான் உன்னோட ஹண்ட்ரட் பர்சன்ட். ஓகே, எங்க எல்லாம் பேசுங்க பாப்போம். நல்லா பேசுங்க, நல்லா பேசுங்க. Okay, three two one zero.
அப்படி பேசுனீங்கன்னா ஆற்காடு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சொத்த ஸ்டூடெண்ட்ஸ் ஆயிடுவாங்க. ஜீரோன்றப்போ pin drop silence. Again three two one zero. Super super, நிஜமாலுமே super. So three two one zero. Okay, we are getting there.
Maria housing வழங்கும் சூப்பர் சிட்டி வேலூர். எங்களிடம் அனைத்து விதமான அழகிய வீடுகள் மற்றும் வில்லாக்கள் தரமாகவும் உறுதியாகவும் உங்கள் மனம் விரும்பும் வகையில் கட்டித்தரப்படும். தரம், உறுதி, மதிப்பு, நாணயம் மற்றும் நம்பிக்கை அனைத்தும் கொண்ட உங்கள் சூப்பர் சிட்டி வேலூர். அனைத்து நவீன வசதிகளுடன் உங்கள் வசதி மற்றும் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு வீடுகள் கட்டப்படுகின்றன. வாருங்கள், நேரில் கண்டு உங்கள் மனம் விரும்பும் வீடுகளை வாங்கி மகிழுங்கள். அனைத்து வகையான ஃபார்ம் ஹவுஸ் வீடுகள் கட்டித்தரப்படும். தொடர்புக்கு old number ninety eight, new number ninety eight bar A, bank men's colony, Azhagiri Nagar, Alamelu Mangapuram, Sathuvachari, Vellore. தொடர்புக்கு seven zero one zero six eight zero seven five nine.
Vellore home care services twenty four into seven home nursing and மருத்துவ சேவைகள். பதிவு செய்யப்பட்ட செவிலியர், பயிற்சி பெற்ற உதவியாளர்கள், முதியோர் பராமரிப்பு, புண் பராமரிப்பு, ambulance service, physiotherapy at home, medical equipment rental, visit for dressing and injection, home blood collection. Vellore home care service, number one five three one, twenty second street, phase two, Sathuvachari, Vellore. Cell eight nine four zero two double nine three double five, six three eight one nine double one four three four.
This is Rotarian Abdul Shukur from B M S Bus Service and Transport Sector. We have forty-five plus buses, sixty, sixty experience manpower. We are past twenty-two years experience in this field.